பார்வை திறன் குறைபாடு மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் விதமாக செயற்கை நுண்ணறிவு வசதி கொண்ட புதிய ஹியர்சைட் கருவி. பார்வை திறன் குறைபாடு மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் விதமாக கோவையில் புதிய கருவி பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் இந்த கருவியை அணிவதன் மூலம் துல்லியமாக அதிலிருந்து வரும் ஒலி வாயிலாக தனக்கு எதிரில் உள்ள அனைத்து வகையான நிகழ்வு மற்றும் பொருட்களை ஒலி மூலம் அறிந்து கொள்கின்றனர். இந்நிலையில் கோவையில் முதல் கட்டமாக நூறு பயனாளிகளுக்கு ஹியர்சைட் கருவியை வழங்க செஷயர் ஹோம்ஸ் அறக்கட்டளையினர், கரூர் வைஷ்யா வங்கி மற்றும் ஹியர்சைட் ஆடியோ விஷன் போர்ட்ஸ் இன்னோவேஷன்ஸ் மற்றும் வெஞ்சர்ஸ் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். இதற்கான விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் கலந்து கொண்டு புதிய ஹியர்சைட் கருவிகளை பயனாளிகளுக்கு வழங்க திட்டத்தை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், பார்வை திறன் குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் இதுபோன்ற கருவிகள் அவர்களது வாழ்வில் புதிய வெளிச்சத்தை தரும் என நம்பிக்கை தெரிவித்தார். விலை மிக அதிகம் கொண்ட இந்த கருவிகளை நடுத்தர மக்கள் பயன்படுத்தும் வகையில், பார்வை திறன் இழந்தவர்களின் வாழ்க்கையில் ஒளி ஏற்றும் வகையில் இந்த கருவிகளை வழங்க முன்வந்துள்ள தன்னார்வலர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பதாக அவர் கூறினார்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் தனலக்ஷ்மி கோவிந்தராஜன், Cheshire Homes India National Chairman, Executive Committee Member, Cheshire Homes Coimbatore. இன்னைக்கு நடந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்காக இண்டிபெண்ட் ஆகிறதுக்காக ஒரு டிவைஸ் இன்னைக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் இன்னைக்கு வச்சுருக்கோம். அந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களாக செயல்பட முடியற சூழ்நிலையில நம்ம கொண்டு வரணும். அவங்க நம்ம சொசைட்டியில்.